தாஜ்மஹால் எந்த ஆட்சியாளரால் கட்டப்பட்டது? சரியான பதில் ஷாஜகான். இரவு வானில் சிவப்பு நிறத்தில் தோன்றும் கோள் எது? சரியான பதில் செவ்வாய். பாம்புகள் மற்றும் ஏணிகள் விளையாட்டு எந்த நாட்டில் தோன்றியது? சரியான பதில் இந்தியா. மனித இதயம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை துடிக்கிறது? சரியான பதில் எழுபத்தி ரெண்டு முறை. ஒரு ஆந்தை எத்தனை டிகிரி தலையை திருப்பினால் அதன் தலையை சுழற்ற முடியும்? சரியான பதில் இருநூற்றி எழுபது டிகிரி. புதிதாக பிறந்த குழந்தையின் உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? சரியான பதில் முன்னூறு எலும்புகள். பூமி உருண்டை என்று முதலில் சொன்ன விஞ்ஞானி யார்?
சரியான பதில் அரிஸ்டோட்டில். விவசாயியின் நண்பன் என்று அழைக்கப்படும் உயிரினம் எது? சரியான பதில் மண்புழு. நெருப்பை கக்கும் மரம் எந்த நாட்டில் காணப்படுகிறது? சரியான பதில் மலேசியா. எந்த விலங்கின் பாலை மனிதர்களால் ஜீரணிக்க முடியாது? சரியான பதில் சிங்கம். சிவப்பு வாழைப்பழம் எந்த நாட்டில் காணப்படுகிறது? சரியான பதில் ஆஸ்திரேலியா. மனித மண்டையோட்டில் எத்தனை எலும்புகள் உள்ளன? சரியான பதில் இருபத்தி ரெண்டு எலும்புகள். பாலைவனத்தில் நடக்க முடியாத விலங்கு எது?
சரியான பதில் முதலை. நிலவு ஒளி பூமியை அடைய எவ்வளவு நேரம் ஆகும்? சரியான பதில் ஒன்று தசம் மூன்று வினாடிகள். தினமும் கடலை மற்றும் வெல்லம் சாப்பிடுவதால் எது மனிதனிடம் வேகமாக அதிகரிக்கும்? சரியான பதில் வலிமை. உலகில் எந்த நாட்டில் அதிக அளவிலான குடி தண்ணீர் கிடைக்கிறது? சரியான பதில் பிரேசில். எந்த விலங்கின் பால் குடிப்பதால் மூளை கூர்மையாகிறது? சரியான பதில் பசு. சந்திரனில் தண்ணீர் இருப்பதை முதலில் கண்டுபிடித்த நாடு எது? சரியான பதில் இந்தியா. எந்த விட்டமின் குறைபாடு எலும்புகளை பலவீனப்படுத்துகிறது?
சரியான பதில் விட்டமின் டி. உலகிலேயே லிச்சி பழம் அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு எது? சரியான பதில் சீனா. ஐக்கிய ராச்சியத்தின் நாணயம் என்ன? சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.